Friday Box நேயர்களுக்கு வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் திரைப்படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடந்தது சென்னையில். அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்தார். அப்போ வந்து அவர் மேடையில் வந்து பேசும்போது என்ன பேசினார் அப்படின்னா,
ஆண்ட்ரியா, நான் சின்ன வயசுல பீச்சில் சிலை பார்த்தேன், அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா. You look same. அது எப்படின்னு தெரியலம்மா. அது உங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும். எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க? சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நான் நர்சஸ் காஃபி ஏதோ ஆடில் பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க. அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு, அது முன்னாடி இதே மாதிரி முடி இருக்கும். நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு. இப்பயும் அப்படி தான் பார்க்குறேன், யாரா அந்த பொண்ணுன்னு. நாளை பின்ன என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா அந்த பொண்ணுன்னு. நிஜமாவே அதே அழகுமா தெரில. வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் படுக்கிறீங்களான்னு தெரில. வாழ்க நீங்கள்.
ஆண்ட்ரியா அவர்கள் வந்து புகழ்ந்து வந்து பேசினாங்க. எப்படி ஆண்ட்ரியா நீங்கள் அப்படியே இருக்கிறீங்க, நான் உங்களை 3 ரோசஸ் அப்போ பார்த்தேன், அதே போலவே இப்போ வரைக்கும் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் பெட்டில் தூங்குறீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்டார். எல்லாரும் வந்து அதிர்ச்சிலாம் எல்லாம் ஆகல, எல்லாருமே வந்து சூப்பர் அப்பு அப்படின்னு வந்து அப்படியே சிரிச்சாங்க. இதுவே ஞாயிற்றுக்கிழமை வந்து நடந்த நிகழ்ச்சி. ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்துங்க அப்படின்னா அதர்ஸ் பட ஹீரோயின்கிட்ட ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. அதாவது அந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்கல, அதாவது அந்த ஹீரோயின் கிட்ட, அந்த ஹீரோ கிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்டிருப்பாரு.
Sir hero sir, sir hero sir, sir hero sir, அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க,
சார் சார் இருங்க சார், எங்கன்னு பார்த்துக்கிறேன். ஆ சார்.
அக்கா மாதிரி சொல்லிட்டீங்க.
சார்
இருந்தாலும் அவங்க ஹீரோயின்னா அப்படி ஃபுல்லாலாம் வர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் சொன்னார். ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு ஒரு பாட்டு பாதியிலே முடிச்சிட்டீங்க. நான் தூக்கிலாம் சுற்றுறீங்க, என்ன வெயிட் இருந்தாங்க
வெயிட் கம்மியாக தான் சார் இருந்தாங்க. நான் நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணுறேன் சார், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை சார்.
உங்களுக்கு தெரியல?
எனக்கு தெரியல.
Okay okay okay.
ஒரு பாடல்ல ஹீரோயினை தூக்கின்னு சுத்துவாப்புல. சுத்தும் போது அந்த ஹீரோ கிட்ட என்ன கேள்வி கேட்பாருன்னா, சார் ஹீரோயினை தூக்கின்னு சுத்துனாங்களே, ஹீரோயின் எத்தனை கிலோ வெயிட் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாப்புல. அதற்கு வந்து பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லா வந்து ஒரே கண்டனம், நேஷனல் இன்டர்நேஷனல் வரைக்கும் இந்த விஷயம் வந்து போயிடுச்சு. ஆனா விஜய் சேதுபதி அவர்கள் இது மாதிரியான விஷயங்கள் பேசுனது நீங்களே பாருங்க.
வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் படுக்கிறீங்களான்னு தெரில.
எப்படி நீங்கள் பெட்டில் படுப்பீங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் படுப்பீங்களா அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு குசும்புத்தனமான விஜய் சேதுபதி இதெல்லாம் வந்து கேள்வி தானே. அப்போ வந்து அவருக்கு ஒரு நியாயம் இவருக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலைங்க, மீம்ஸாக வந்து வருது. அந்த மீம்ஸாக வர்றதுனால தான் இந்த கேள்வியை வந்து நம்ம எழுப்புறதா இருக்குது. ஆமாங்க, அவர் வந்து ஹீரோ, அவர் வந்து பேசினா வந்து ஒத்துக்குவாங்க, அவர் ஒரு படம் வாய்ப்பு கூட வந்து கொடுப்பாரு அப்படின்லாம் வந்து மீம்ஸுகள் வந்து வருது. ஆனால் இதுவே நீங்களாம் கேட்டோம்னா நீங்கள் ஒரு பட வாய்ப்பு வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்விகள் வந்து வருது. அதே போல் இன்னொரு விஷயங்கள் சொல்கிறாரு, நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க, இன்னைக்கு நான் பார்க்குறேன், நாளைக்கு என் பையனும் உங்களை வந்து பார்ப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டபுள் மீனிங் மாதிரியே பேசிட்டு போகிறாப்புல.
நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு. இப்பயும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா அந்த பொண்ணுன்னு.
நாளை பின்ன என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா அந்த பொண்ணுன்னு.
இது எல்லாமே வந்து ஓகே தான், மற்றவங்க தான் பேசக்கூடாது. ஏற்கனவே வந்து ரஜினி கூட பேசினார் தெரியுங்களா, தமன்னா கூட வந்து எனக்கு வந்து ஒரு டான்ஸ் ஆட விடலை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கடந்து போயிடுவாங்க. இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து, அதாவது இந்த பத்திரிகையில இருந்து வெயிட் எவ்வளோன்னு சொல்லி கேட்டார் தெரியுங்களா, இது மாதிரியான விஷயங்களை வந்து சும்மா வந்து போடு போட்டு போடுவாங்க. ஏன் இந்த விஷயத்தெல்லாம் வந்து எந்த மகளிர் ஆணையத்திலிருந்தும் வந்து கேள்வி வரல, எந்த பத்திரிகையாளரிடம் வந்து இது மாதிரி விஷயங்களும் வந்து கண்டனத்துக்குரியது எதுவுமே வரலையே. நீங்கள் பெட்டில் தூங்குவாங்களா இல்லை ஃப்ரிட்ஜில் தூங்குவாங்கன்னா இதெல்லாம் வந்து என்ன மாதிரி கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. விஜய் சேதுபதினு கிடையாதுங்க, எந்த ஒரு ஹீரோவும் வந்து பார்த்தோம்னா ஹீரோயினே எப்படி வேணாலும் பேசலாம், வர்ணிக்கலாம். ஆனால் ஒரு கேள்வியாக வந்து ஒரு பத்திரிகையாளர் கேட்கும் போது தான் பல பிரச்சனைகள் வந்து அதில் இருந்து தான் இந்த விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பத்திரிகையாளர் வந்து உங்களுடைய வெயிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ கிட்ட கேட்டது தவறா, இல்லை இந்த ஆண்ட்ரியா வந்து விஜய் சேதுபதி அவர்கள் நீங்கள் அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க, ஃப்ரிட்ஜில் தூங்குவாங்களா பெட்டில் தூங்குவாங்களா, என் தலைமுறைக்கு அப்புறம் என் பையன்லாம் உங்களை ரசிப்பான் போல இருக்கே அப்படின்னு சொன்ன விஷயங்களை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.